வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுக்கு குற்றவாளி என்ற நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதேபோல் ஞானசேகரனுக்கு தண்டனை என்ன தண்டனை, அது எவ்வளோ காலம் நீடிக்கும், ஆயுள் தண்டனையா அல்லது சில வருட கால தண்டனையா என்பதை ஆய்வு செய்து 2ஆம் தேதி அறிவிக்க இருக்கிறார்கள். தீர்ப்பு வந்து அவர் தண்டனை வந்து 2ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் குற்றவாளிங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. நாம் எல்லாம் எதிர்பார்த்தது அதுதான். ஏன்னா இது அண்ணா பல்கலைக்கழகங்கிறது ஒரு கல்விக்கூடத்துக்குள்ளே நடந்திருக்கு. கல்விக்கூடம் சிறு இது கூட இல்லை. அண்ணா பல்கலைக்கழகங்கிறது நம்ம சென்னையில் வந்துட்டு முதன்மையான இதில் படிச்சுட்டு வந்து நிறைய வெளிநாடுகள்லாம் போயிருக்காங்க, அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு முதன்மையான இடத்துல இருந்த அண்ணா பல்கலைக்கழக அங்கே பல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே ஒரு ஒதுங்குப்புறமான இடம் இருக்குது. அந்த இடத்தெல்லாம் நேராக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். நடந்துருச்சு தவறு. நடந்ததுக்கு தண்டனை கிடைக்குமாங்கிறதே ஒரு டவுட்டாக இருந்துச்சு நமக்கு. ஏன்னா அவர் ஞானசேகரங்கிறது வந்துட்டு திமுகவில் வந்து கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பு வகித்ததாக சொல்கிறாங்க. ஆனால் கட்சியிலேருந்து நீக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுகவில் ஒரு சாதாரணமாக இருந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுகவில் இப்போ சாதாரணமாக நான் போய் ஸ்டாலின்கிட்ட ஃபோட்டோ எடுக்க முடியுமா? உதயநிதிகிட்ட போய் பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். மா சுப்பிரமணியம் இருக்கார், அவர்கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்க முடியுமா? ஆனால் மா சுப்பிரமணியம் அவர் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்றார். கேட்டால் திராவிட மாடல்னு சொல்லுவாங்க. மீட்டிங்கில் வந்துட்டு அவர் ஃபோட்டோவை பெருசாக அடித்து போட்டிருக்காங்க, அதெல்லாம் காமிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உதயநிதி கூட அவர் இருக்க ஃபோட்டோவை போடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இது போக அந்த குற்றம் சாட்டப்பட்ட இதில் மாணவி கொடுத்த புகார்லேயே யார் அந்த சார்னு கேட்டு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூராவும் உலக தமிழ் மக்கள் அனைவரும் இதை கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த சாருங்கிறதும் தெரிஞ்சாகணுங்கிற மாதிரி. ஆனால் இப்போ வந்து ஒரு அதாவது ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளிங்கிற மாதிரி இது வரைக்கும் நம்ம 2ஆம் தேதி சொல்லும் போதே நமக்கு தெரியும். இது வரைக்கும் அதை பற்றி இல்லாமல் ஞானசேகரனுக்கு குற்றவாளிங்கிறது வந்துருச்சு. இவருடைய 2ஆம் தேதி தீர்ப்பில் வரும். அதே மாதிரி யார் அந்த சாருங்கிறதுக்கும் தீர்ப்பு 2ஆம் தேதியில் தெரியும். 2ஆம் தேதி தெரிய வரும் மீதெல்லாம். இப்படி திமுகவின் வரலாற்று சாதனைகள் வெகுவாக போய்கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லை, இதே பாலியல் புகாரில் இன்னொரு பிரச்சனை நடந்திருக்கு. அரக்கோணத்தில் வந்து ஒரு பாலியல் புகார் போட்டு அதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரக்கோணத்தில் அந்த பாலியல் புகார் அவன் பேரே டவுட்டாக இருக்குது. அவன் பேர் வந்து தெய்வ செயலாம். என்னது தெய்வ செயல்? தெய்வ செயல்னால் பேரே நான் கேள்விப்பட்டதே இல்லை. பேரே பொய் மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் பேரை வச்சு அரக்கோணத்தில் நடந்திருக்கு. அந்த அரக்கோணத்துக்கு நிமித்தம் தீர்ப்பு வரும், அது என்னன்னு தெரியல. இது இருந்தாலும் வந்துட்டு இது உலக மக்கள், உலக தமிழ் மக்கள் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இது ஒரு தீர்ப்பு. இது வெகு விரைவில் வந்திருக்கிறது ஒரு மன நிறைவை தருகிறது. கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அதாவது மக்கள், தமிழ் மக்கள் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த பொள்ளாச்சி வழக்கு வந்து 4 வருஷமாக எடுத்துட்டாங்க. அதனால் மக்கள் ரொம்ப கோபமாக இருந்தாங்க. இதை வந்துட்டு உடனே விசாரிச்சு சொன்னால ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு மன நிறைவு இருக்குது. இருந்தாலும் யார் அந்த சாருங்கிறது தெரிய வரணும். பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு வந்தப்போ ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து குற்றங்களுக்கு அதிகபட்ச தண்டனை இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போ அவர்கள் ஆட்சி தான் நடக்குது. கட்சிக்காரங்க அவங்க கட்சிக்காரவங்க தான். ஸ்டாலின் மீட்டிங்லேயும் கலந்துக்கிட்டு இருக்கார். உதயநிதி கூட ஃபோட்டோ எடுத்திருக்கார். இவருடைய இதுக்கு தீர்ப்பு எப்படி வருதுன்னு தெரியல. அந்த தீர்ப்பு எப்படி வருங்கிறத 2ஆம் தேதி தெரியும். இந்த வழக்கு வந்து 2ஆம் தேதி யார் அந்த சாருங்கிறத கண்டிப்பாக நாம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலோடு இருக்கோம். ஏன்னா இது வந்துட்டு இது நீண்டுக்கிட்டே போச்சுன்னா மேலும் வந்து இதுக்கு அடுத்து எதுவும் நடக்கக்கூடாது. பல்கலைக்கழகங்கள்லையோ பள்ளிக்கூடங்கள்லையோ எதுவும் நடக்காமல் இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை எண்ணம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை குற்றங்கள் வந்து குறையணும்னா தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும் என்பதை தெரியப்படுத்தி இந்த வழக்கின் தீர்ப்பை எதிர்நோக்கி தமிழ் மக்கள் அனைவரோடும் சேர்ந்து நானும் தான் இருக்கேன், இருந்து தீர்ப்பை எதிர்நோக்கி இருக்கிறோம். இதிலே நல்ல தீர்ப்பு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, அந்த குடும்பத்திற்கு மனநிறைவு தருவது மாதிரியும் இருக்க வேண்டும் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இதற்கு நடுவில் ஞானசேகரன் வந்து என் தண்டனையை குறைக்கணும்னு சொல்லி வாதாடி இருக்கானாம். அதாவது குற்றங்கள் நீ குற்றம் சொல்லி தண்டனை அறிவிக்கப்படும் என்று சொன்ன நீ தான் குற்றவாளி சொன்ன உடனே நீதிபதி அவர்களிடம் ஞானசேகரன் முறையிட்டு, நானும் வந்து எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, என் மனைவி குழந்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கான். உண்மைதான். அதை முதல்ல இருந்திருக்கணும். அவனுடைய இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து அவன் பொய் மனிதன் என்பது ஊர்ஜிதமாகிவிட்டது. அதனால் அதை எதிர்பார்க்காமல் தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும் என்பதை அப்போ தான் வந்து மேற்கொண்டு எதுவும் நடக்காமல் இருக்கும். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே நடந்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்த பாலியல் வன்கொடுமைங்கிறதையே நேற்று பார்லிமெண்ட் நியூஸில் போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தா அண்ணா பல்கலைக்கழகம்னு போடல, அவங்க பண்ணுறாங்க, அவங்க அதில் அரசியல் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அண்ணாவை எடுத்துட்டாங்க, பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைன்னு போட்டிருக்காங்க. நாளைக்கு தீர்ப்பு வரும், பல்கலைக்கழகத்தை எடுத்துருவாங்க, பாலியல் வன்கொடுமை தீர்ப்புன்னு இருக்கும். இப்படியா போடுறது? அதை தெளிவு பெற போட்டால் தானே இந்த இடத்துல இந்த நடந்த சம்பவம், இதுக்கு குற்றம் செஞ்சவனுக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு நினைவை தெரியும். அதை மறைக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு இது இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கெட்ட பேர் வரும்னா முதல்ல வராத அளவுக்கு நீங்கள் பாதுகாக்கணும். எவ்வளோ பேர் படிக்கிறாங்க இங்கே, அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? அதனால் இதை வந்து தயவு கூர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்திலும் சுற்றுப்புறங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்கும்போது சுத்தம் பண்ணி மிக நேர்த்தியாக காலேஜை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டால் ஏன் வருது? ஒரு ஒரு காம்பவுண்ட் இருக்குன்னா அந்த பக்கம் காட்டு பகுதியே இருந்தால் கூட ஒரு அதோட ஒரு வேலியை போட்டு இந்த பக்கம் போகக்கூடாத மாதிரி வச்சுட்டா யார் போக போகிறாங்க? அந்த மாதிரி வச்சு பாதுகாப்பு இருக்கணும். அதனால் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு சில அறிவுரைகளை நீதிபதிகள் வழங்க வேண்டும் என்பதையும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீதிபதிகள் வழங்க வேண்டும் என்பதையும் தெரியப்படுத்திக்கொள்ளும். ஏன்னா ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதுக்கு தண்டனை கொடுத்தா மட்டும் போதும். அடுத்து எதுவும் நடக்காமல் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த தடுப்பு வேலைகள் எல்லாம் போட்டு அதுக்கடுத்து இப்போ காலேஜ் இருக்குன்னா காலேஜோடு விட்டு நேராக காலேஜுக்கு போய் ரோட்டுக்கு போய் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அது என்னமோ காலேஜுக்கு உள்ளே இருக்குங்கிறாங்க, அதுக்கு உள்ளே என்னமோ ஒரு புதர் மாதிரி பகுதி இருந்துச்சுங்கிறாங்க. என்ன புதர் பகுதி அங்கேயே இருக்குது. அப்போ அதை வந்து சுத்தமாக வச்சுருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு இடம் இல்லைல்ல. கேமரா சுற்றி எல்லா கேமரா வச்சுருக்கணும். இந்த மாதிரி சுத்தம் இல்லாமல் வச்சுருக்கக்கூடாது. அதனால் அவர்களுக்கும் சில அறிவுரைகள் வழங்க வேண்டும். கல்வி அலுவலகம் அல்லவா? அதனால் நீதித்துறையை சேர்ந்த ஐயா நீதிபதி அவர்கள் அவர்களுக்கும் ஒரு சில அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாது. அடுத்து வந்து நீங்கள் இந்தந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க, கட்டுக்கோப்பாக எல்லா கல்லூரிகளும் சேர்த்து கூட சொல்லுங்கள். சொன்னால் தான் வந்துட்டு நாம் நிம்மதியாக இருக்க முடியும். குழந்தைகளை பாதுகாப்பாக கல்லூரிக்கு அனுப்பிவிட்டு நாமளும் ஃப்ரீயாக இருக்கலாம், நம்ம வேலைகளை பார்த்துக்கிட்டு. நன்றி, வணக்கம்.